உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இப்போ இந்த சாலை பராமரிப்பு சான்றிதழ் வந்து உள்ளாட்சி அமைப்போட வாங்கணுங்கிற வீடியோ பதிவு நேற்று பார்த்தோம். இன்றைக்கி வந்து உள்ளாட்சி அமைப்பில் ஊராட்சியில் போய் நம்ம சாலை பராமரிப்பு சான்றிதழ் வாங்குவது எப்படி, அதற்குரிய ஆவணங்களை வந்து நம்ம சமர்ப்பிப்பது ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் பார்த்தோம். உங்களுடைய கிரை ஆவணங்கள், வருவாய் ஆவணங்கள், உங்கள் அண்ணா அனுமதியற்ற மனைப்பிரிவில் அமைய வந்து அந்த லே அவுட் காப்பி, அந்த சாலைக்கு உண்டான அந்த ஈசியில் ஏதாவது வந்து அந்த ரோடுக்கு உண்டான பதிவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளாட்டுகள்லாம் பதிஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஈசியோட காப்பி இதெல்லாம் வச்சு நீங்கள் சமர்ப்பிக்கணும். யார்கிட்ட சமர்ப்பிக்கிறது? ஊராட்சி பகுதியாக இருந்துச்சுன்னா அந்த ஊராட்சி பகுதிக்கு அந்த பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, யூனியன், அந்த எந்த யூனியனாக இருக்கட்டும், அந்த யூனியனோட தலைமை அதிகாரி வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர். அவரை போய் நீங்கள் ஒரு கடிதம் மூலியமாக இந்த மாதிரி எனக்கு வந்து நான் ஒரு நிலம் வச்சுருக்கேன், ஒரு இடம் வச்சுருக்கேன், அதை வந்து நான் வந்து இந்த மாதிரி டெவலப்மெண்ட் பண்ண போகிறேன், இப்படி ஒரு அனுமதிக்கு நான் போக போகிறேன், அது வந்து மனைப்பிரிவு ஒப்புதலாக இருக்கட்டும் இல்லை கட்டிட அனுமதியாக இருக்கட்டும், அதில் வந்து அனுமதியற்ற மனைப்பிரிவுலேருந்து எனக்கு வந்து ரோடு வந்து அணுகு சாலை வந்து எனக்கு முட்டி நிற்கிது, சாலை வந்து இருக்குது, அந்த சாலை வந்து அனுமதியற்ற மனைப்பிரிவு, அது வந்து உள்ளாட்சி அமைப்போட கட்டுப்பாட்டில் இருக்குது, ஃபுல்லாக பிளாட்டுகள்லாம் விற்றுட்டாங்க, நிறைய வீடுகள் வந்துருச்சு, அதனால் வந்து எனக்கு சாலை பராமரிப்பு சான்றிதழ் வந்து தாங்கன்னு சொல்லி நீட்டாக உங்களுடைய சர்வே நம்பரு, அந்த பிளா அனுமதியற்ற மனைப்பிரிவோட நகர், அந்த சர்வே நம்பர் எல்லாத்தையும் போட்டு ஒரு கடிதம் மூலயமா ஒரு விண்ணப்பத்தை வந்து சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர், அதாவது பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், அந்த யூனியனில் போய் அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வந்து சம்பந்தப்பட்ட கீழ் அதிகாரிக்கு வந்து துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்ட கொடுப்பாரு. அவங்க வந்து ஒரு ஏஇன்னு ஒருத்தர் இருப்பாங்க, அதாவது அசிஸ்டன்ட் இன்ஜினியர்னு சொல்லி ஒரு பதவி இருக்குது. அவர் போய் நேரடியாக வந்து உங்களுடைய இடத்த வந்து ஆய்வு செய்ய கள நே கள இட நேர ஆய்வு செஞ்சு உரிய குறிப்போடு டெப்டி பிடிஓ கொடுப்பாங்க. டெப்டி பிடிஓ வந்து பிடிஓக்கு சமர்ப்பிப்பாங்க. ச பிடிஓ வந்து கரெக்டான ஆவணங்கள் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு உங்கள் சாலை பராமரிப்பு சான்றிதழ் வழங்குவார். அதை வந்து நீங்கள் நீங்கள் கோர அனுமதியோடு சேர்த்து இந்த சாலை பராமரிப்பு சான்றிதழ் ரோடு மெயின்டெனன்ஸ் சர்டிஃபிகேட்டை இணையதளத்தில் பதிவேற்றம் செஞ்சீங்கன்னா அனுமதிக்கு வந்து ஈஸியாக எளிதாக கிடைக்கும். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.